ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. சாப்பிட்றதுக்கு அப்புறமும் முன்னாடியே வந்து டீ குடிக்கக்கூடாது, அது வந்து அனீமியா ப்ராப்ளம் கிரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி. என்ன மேம்?
சோஷியல் மீடியாவில் சொல்கிறவங்கெல்லாம் மருத்துவர்களான்னு முதல்ல பாருங்கள். நான் ரெண்டுமே செஞ்சுருக்கேன், செஞ்சுக்கிட்டே இருக்கேன் இப்போவும்.
ஓகே.
அதுவும் நாற்பது வருஷமாக சுகர் இருக்கிறேன் நான். அப்போ எனக்கு எப்போ எவ்வளோ அனிமிக் இருக்கணும்?
ஸோ இவ்வளோ ஏஜ் ஆயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கின் வந்து ஒரு மாதிரி ஷைனிங்காக க்ளோயிங்காக இருக்கு. So skin and hair care tips எதாவது இருந்தால் சொல்லுங்க.
நார்மலாக வந்து பைத்தம் பருப்பு மாவு, கஸ்தூரி மஞ்சள், எலுமிச்சம் தண்ணி. சினிமாவில் மாதிரி பூசிக்கணும், வெள்ளரிக்காய் பஞ்சு இதெல்லாம் வச்சுக்கணும் அப்படி உட்கார வேண்டியதே கிடையாது. கான்ஃபரன்ஸ் நடந்தது ஒரு ஸ்டார் ஹோட்டலில். போனால் அங்கே ஒரு ஃபேஷியல் ஒரு நடத்துகிறாங்க, நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க. என்னவோ பெரிய ஃபேஷியல், நம்மளும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
ம்.
ஆனால் அந்த அம்மாவுக்கு தெரியாது நான் டாக்டர்னு. ரொம்ப சீக்ரெட்டாக என்னன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இந்த ஃபேஷியல்னு.
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. சாப்பிட்றதுக்கு அப்புறமும் முன்னாடியே வந்து டீ குடிக்கக்கூடாது, அது வந்து அனீமியா ப்ராப்ளம் கிரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை மேம்?
சோஷியல் மீடியாவில் சொல்கிறவங்கெல்லாம் மருத்துவர்களான்னு முதல்ல பாருங்கள். ஒருத்தர் ஒரு மருத்துவர் சொல்லணும், அதற்கான ரீசன் அவர் சொல்லணும். டீனால் அனிமியா வர்றது இல்லவே இல்லை. ரத்த சோகை வர்றதுக்கான காரணம் உணவில் ஹீமோகுளோபின் அயன் டெஃபிஷியன்சி, இரும்பு சத்து குறைவாக இருக்கும்.
ஓகே.
ட்ரை கிரேப்ஸு, பழங்கள், பொன்னாங்கண்ணி கீரை இருக்குல்ல, அதில் அயன் இருக்குது, வைட்டமின் சி இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த கீரை வாரத்துக்கு ரெண்டு வாட்டி இதெல்லாம் சாப்பிடாம இருக்கிறப்ப தான் அனிமியா வரும்.
ம். ஓகே.
டீனால் அனிமியா வராது.
ஓகே.
அது சோஷியல் மீடியாவில் எது ஒன்று பரப்புகிறாங்கன்னா அவங்க எல்லாமே வந்து மருத்துவர்கள் கிடையாது. இது வந்து ப்ரூவ் பண்ணி பேசணும். நாலு பேர் இப்போ நீங்கள் படித்து பேசுனீங்கல்ல பார்த்தீங்களா, அதுக்காக பேசுகிறாங்க அவங்க.
ம்.
அதை நம்மளும் பார்க்குறத அவாய்ட் பண்ணணும், புறக்கணிக்கணும்.
ஓகே.
தவறான செய்திகளை நம்ம ஆஃப் பண்ணி புறக்கணிச்சணும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது.
இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி பின்னாடி டீ குடிச்சா பிரச்சனை இல்லை.
தான் நான் ரெண்டு வேலையும் நான் ரெண்டுமே செஞ்சுருக்கேன், செஞ்சுக்கிட்டே இருக்கேன் இப்போவும்.
Okay. ஓகே.
அதுவும் நாற்பது வருஷமாக சுகர் இருக்கிறேன் நான். அப்போ எனக்கு எப்போ எவ்வளோ அனிமிக் இருக்கணும், இந்த பிளட் டெஸ்ட் பண்ணால் எனக்கு லெவன் கிராம்ஸ் இருந்தது. நேற்று தான் பண்ணேன், லெவன் இருக்குது எனக்கு ஹெச்பி. அப்புறம் இப்போ எனக்கு ஏன் அனிமிக் வரல? பேஷண்ட்டை முடிக்கிறதுக்கு முன்னே ஒரு டீ குடிப்பேன். சாப்பிட்டுட்டு வந்த உடனே ஒரு மூணு மணி மூணு ரெண்டு ரெண்டரை மூணு மணிக்கு சாப்பிட்டேன்னா ஒரு மூன்றரை மணிக்கு ஒரு டீ குடிப்பேன். இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னா ஒரே டீ தான் குடிச்சேன், இல்லைன்னா ரெண்டு டீ குடிச்சிருப்பேன் நேரத்துக்கு. டீ தூள் கலப்படம் இல்லைன்னா டீ மட்டுமே சாப்பிட்றதுனால அனிமிக் வராது. நீங்கள் இந்த சோஷியல் மீடியாவில் ப பரப்புறதெல்லாம் உண்மைன்னு நம்பாதீங்க.
Okay ma'am.
நிறைய தவறான விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் பரப்பப்படுது. மருத்துவர்கள் அல்லாதவர்கள் பேசுகிறத எதுவுமே எடுத்துக்காதீங்க. நிறைய பேர் அது மாதிரி ஆயிட்டாங்க. Google doctors, WhatsApp doctors.
இப்போ லைக் தைரியமா டீ குடிப்பேன் நானு.
தைரியமாக டீ குடிக்கலாம்.
ஒன்றும் கண்டிப்பாக வராது. இதான் உங்களை மாதிரி பசங்களை குழப்பறதுக்கு தான் இதெல்லாம் அனுப்புறது.
இப்போ இவ்ளோ
உங்களை மாதிரி இந்த சின்ன பசங்கள்லாம் வந்து ஐயோ நான் இப்போ டீ குடிச்சேன்னா எனக்கு என்னமோ ஆகிடும், கண்டிப்பாக வராது.
ஓகே.
ஏன்னா நான் ரொம்ப அழுதுன்னா சின்ன வயசில் என்னை சமாதானப்படுத்துறதுக்கு எங்கள் அப்பா எனக்கு டீ கொடுப்பார்.
ஓ!
ஆ டீ குடிச்சு குடிக்க மாட்டான்ட்டேன் ஒரு நாள். அதுக்கு அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த சிவாஜி கணேசன் அண்ணா வந்து பராசக் பராசக்தி படத்தில் ஆரிய கூத்தாடி நான் தாண்டவ தோணேன்னு ஒரு பாட்டு பாடுவார். என்னை இந்த மாதிரி டேபிளை நிற்க வச்சுட்டு சுற்றி டான்ஸ் ஆடுவார். அது ஆடின அப்புறம் தான் நான் டீ குடித்தேன்.
<laughs>
அது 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 வந்து ஒன்றும் பிரச்சனை, அதெல்லாம் ஒரு மலரும் நினைவுகள் தான் தந்தையை பற்றி நினைக்கிறேன்.
ஸோ இவ்ளோ ஏஜ் ஆயுமே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்கின் வந்து ஒரு மாரி ஷைனிங்கா, க்ளோயிங்கா இருக்கு. So skin and hair care tips ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
அது எனக்கு நான் ஷைனிங்காக அப்படி இல்லை இருக்கிறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேர் சாயலாக இருந்து அவங்க எங்கள் அம்மா ரொம்ப அழகாக இருப்பாங்க. ரோஸ், அவங்க வந்து ஒரு ரோஸ் ரெட்டு கலந்த எம்ஜிஆர் கலர்.
ஓகே. ம்.
அவங்களுக்கு வந்து நான் கருப்பு.
ஓகே.
ஆமாம், இது வந்து இந்த பொண்ணு வந்து கொஞ்சம் அவங்க அப்பா மாதிரி கொஞ்சம் கருப்புன்னுவாங்க என்ன. அவங்க வந்து அந்த எம்ஜிஆர் கலர். அவங்க குணம் கூட வள்ளல் குணம் அவங்களது. நான் சாதாரணமாக நான் என்ன செய்கிறேன்னா, இந்த இவ்வளோ நேரம் சொன்னேன் இல்லை உங்களுக்கு, இந்த செயற்கை நிறம் மனம் இதெல்லாம் சிறு வயசுலேருந்து நான் சாப்பிட மாட்டேன்.
ம்.
கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்ஸ் எல்லாம் வரும், எனக்கு அந்த வாசனை வந்து அந்நிய வாடையாக தெரியும். டீ வந்து சொந்த வாடையாக தெரியும்.
<laughs>
அதனால் அதை பத்து வயசுலேயே நான் அது இது மாதிரி ஆக போகிறேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அப்போவே நான் குடிச்சதில்லை. ரெண்டாவது, இந்த கெமிக்கல்ஸ் இருக்குல்ல, மேக்கப் சாமான்கள், அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடும், ஜாஸ்தி போட மாட்டேன்.
ம்.
நார்மலாக வந்து பைத்தம் பருப்பு மாவு, கஸ்தூரி மஞ்சள், எலுமிச்சம் தண்ணி, இது ஒரு பெஸ்ட்டு ஃபேஷியல் ஸ்கின்னுக்கு.
ம்.
இதுவே கொஞ்சம் ட்ரை ஸ்கின்னாக இருந்ததுன்னா கொஞ்சம் பால்.
ம். Twenty minutes or half an hour.
ம் Fifteen மினிட்ஸே போதும்மா. சினிமாவில் மாதிரி பூசிக்கணும் வெள்ளரிக்காய் பஞ்சு இதெல்லாம் வச்சுக்கணும் அப்படி உட்கார வேண்டியதே கிடையாது.
ம்.
இதை பூசிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து குளிச்சுட்டு பார்த்தோம்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் ஸ்கின்னு. இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி செய்யணும். இதே மாதிரி வெயில் காலத்துக்கு பைத்தம் பருப்பு, குளிர் காலத்துக்கு கடலை பருப்பு. பருப்பு கூட மாறணும். இப்போ இந்த ஏப்ரல் மே ஜூன் ஜூலை வரைக்கும் அந்த பொங்கல் செய்கிற அந்த ப பாசி பருப்புன்னுவாங்க அதை. இந்த குளிர் காலத்தில் வர்றப்ப கடலை பருப்பு.
ம்.
அதில் இதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள்னா ஒரு வாசனையாக இருக்கும். நீங்கள் அந்த கஸ்தூரி மஞ்சள் நிறைய பேர் இந்த மஞ்சள் கட்டி வாங்குவாங்க, அது கிடையாது. இது இது வந்து க சித்தா மருத்துவத்துலேயே இருக்குது. இது வந்து கொஞ்சம் ஒரு அப்படி திறந்தாலே வாசனை இதுவாக இருக்கும்.
ம். ம்.
ஸ்கின் அது கிருமி நாசினி வேறு, ஸ்கின்ல இந்த பிக்மெண்டேஷன் அது இதெல்லாம், ஸோ அதெல்லாம் அதில் வராது, அது அதை போடலாம். மூணாவது இன்னொன்று அதில் போடணுன்னா நம்ம வந்து நார்மலாகவே செய்யணுன்னா கொஞ்சம் ப்ளீச்சிங் பண்ணுறாங்கல்ல, அது என்னன்னா பால் எலுமிச்சம், அதுதான் ப்ளீச் பண்ணுறது.
ம். ஓகே. லெமன் வந்து ஃபேஸ்க்கு போடலாங்களா?
தாராளமாக போடலாம். இயற்கைனா ப்ளீச்சிங் மாதிரி அது ப்ளீச் பண்ணுறாங்கல்ல, அது மாதிரி ஆகிடும் ஃபேஸ்.
ம். ம்.
உடலுக்கெல்லாம் பூசுறதும் அந்த கடலை மாவும் அந்த மஞ்சளும் கலந்து உடம்புக்கெல்லாம் பூசினப்போ அந்த உடம்புல இருக்கிற மார்க்ஸ் எல்லாம் போயிடும். களிமண் இருக்குல்ல, கிளே, அந்த களிமண் நல்லா ஃபேஸுக்கு போட்டுட்டு பத்து நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா மார்க்கெல்லாம் போயிடும்.
ம். ம்.
நான் ஆமாம், அது இல்லை, முல்தானி மட்டின்றது வேறு, அது புற்று மண், பாம்பு புத்து இருக்குல்ல அந்த மண் அது.
முல்தானி மெட்டி. ஆ. ஓகே. ஓ ஓகே.
இது வந்து கிளே, வெறும் கிளே, களிமண். நான் ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது ஒரு ஸ்டார் ஹோட்டலில், சரின்னு போயிருந்தேன். போனால் அங்கே ஒரு ஃபேஷியல் ஒரு நடத்துகிறாங்க, நிறைய பேர் உட்காந்துருக்குறாங்க. என்னவோ பெரிய ஃபேஷியல், நம்மளும் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு உட்காந்தா டைம் ஆகிடும், நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஸோ அவங்ககிட்ட சொல்லி நான் doctor, நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
ம்.
ஆனால் அந்த அம்மாவுக்கு தெரியாது நான் டாக்டர்னு. ரொம்ப சீக்ரெட்டாக என்னன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இந்த ஃபேஷியலுன்னு என்னன்னு பார்த்தா களிமண் அஞ்சு ரூபா களிமண் வச்சுக்கிட்டு ஐயாயிரம் ரூபாய். அதுக்கு ஜனங்க பொம்பளைங்க உட்காந்துருக்குறாங்க. அதை பார்த்துட்டு இது கிளே தானே அப்படின்னு அந்த அம்மா ஒரு முறை முறைச்சது என்ன, அதோட அங்கேருந்து நேராக வந்து காரில் வந்து உட்காந்துட்டேன்.
ஓகே.
ஸ்பீடாகவும்
<laughs>
கேட்டுடுவேன் சில டைம் நான் கம்முன்னு வராமல் இந்த களிமண் அஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னு கேட்டுட்டேன்.
ம்.
எப்பாவது ஒரு வாட்டி மாதம் ஒரு ரெண்டு மாதம் இல்லை ஒரு மாதத்துக்கு கூட ஒரு வாட்டி வேப்பலை மஞ்சள், அவ்வளோ பெரிய அம்மையே வேப்பலை மஞ்சள் போட்டு ஆற்றிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் முகத்தில் வர இந்த வடுக்கள் வர இதெல்லாம் அது வேப்பலை மஞ்சள் போட்டோம்னா அது போயிடும். தலைக்கு அவுரி விதை இண்டிகோன்னுவாங்க, கலர் டார்க்கு ப்ளூ, அது ப்ளஸ் மருதா இது மருதாணி மருதாணி இலை இலை முதல்ல போட்டுடணும்.
ம்.
குளிச்சுட்டோம்னா அவுரி விதை போட்டோம்னா அது இந்த மாதிரி ஒரு கலர் வந்துடும். நமக்கு டையோட வேலையே இல்லை. ஒரு வேளை இதெல்லாம் நான் நிறைய போடாததுனால இது நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளோதான்.
<laughs> ஓகே.
இது நிறைய போய் இந்த ஃபேஷியல் போகிறது, நிறைய ப்ளீச்சிங் ப்ளீச்சிங் பண்ணால் இப்போ தரையிலேயே நம்ம வந்து ஆசிட் ஊற்றினோம்னா கொஞ்ச நாள் தரை வெடிப்பு வந்துடும், அடிக்க அதிகமாக ஊற்றினோம்னா. அந்த மாதிரி தான் முகத்தில் வந்து கொஞ்சம் வெடிப்பு மாதிரி வந்து இதுவாகிடும். அந்த மாதிரி ப்ளீச் பண்ணக்கூடாது அடிக்க.
ப்ளீச்சுக்கு மேல இப்போ கெமிக்கல் பீல் வரைக்கும் போயிடுச்சுல்ல ma'am?
Chemical peel means
Chemical use பண்ணி லைக் பீல் பண்றது ஸ்கின்னை. மேல இருக்கிற லேயரை வந்து கம்ப்ளீட்டா பீல் பண்ணிடுவாங்க.
அந்த மாதிரி அப்படின்னா சதை தின்னாயிடுமே, அப்புறம் நமக்கு முகமே சின்ன
ஸோ that டேன்டு ஸ்கின் வந்து பீல் ஆகி வந்துட்டு உள்ள இருந்து லைக் நியூ ஸ்கின் வந்து வெளில வரும்.
மேஜிக்காக இது இது அதெல்லாம் தேவையில்லைம்மா. இது இப்போ நான் சொன்னேன் வேப்பிலை சொன்னேன், மஞ்சள் சொன்னேன், களிமண் சொன்னேன், நேச்சுரலாகவே நிறைய இருக்குது. எலுமிச்சம் தண்ணியும் பாலும் மிக்ஸ் பண்ணோம்னா அதை விட சிறந்த ப்ளீச் எதுவுமே கிடையாது.
சன்ஸ்கிரீன் அப்படின்ற ஒன்று வந்து ரொம்ப மேண்டட்டரி அப்படின்னு சொல்றாங்களே, நீங்க யூஸ் பண்ணியிருக்கீங்களா? யூஸ் பண்ண மாட்டீங்க.
நான் பண்ணவே மாட்டேன், அது தேவையே இல்லை. நம்ம வந்து நம்ம போடுற இந்த நம்ம யூஸ் பண்ணுற க்ரீமே பட்டர் இருக்குல்ல, பட்டர் உப்பு போடாத ப வெண்ணெய், அதை யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு சன்ஸ்க்ரீன் இது வராது.
ம்.
உப்பு போடக்கூடாது, அதில் உப்பு போடாத வெண்ணெய் வாங்கிக்கணும். கொஞ்சம் ட்ரை ஸ்கின்னுக்கு அது போட்டோம்னா நல்லா குண்டா முகம் பார்க்கறது சப்பியாக நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. எத்தனையோ விஷயங்கள் இதில் இருக்குது. சித்தாவில் மருந்துங்களே இருக்குது.
ஓகே.
ஒரு கிழங்கு ஒன்று இருக்குது, அந்த கிழங்கு உடம்பெல்லாம் பூசினோம்னா உடம்பு ஷைனிங்காக இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் தேடி வாங்கணும். அதில் கொஞ்சம் அவங்களுடைய ஹெல்த்து பார்த்துட்டு அதை செய்யணும். ஏதோ கெமிக்கல்ஸ் வாங்குற மாதிரி வாங்கக்கூடாது. தலைக்கு இந்த டை இது போடலாம்.
ம்.
குளிக்கிறப்ப இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி குளிக்கலாம். அதுவும் மென்சஸ் டைமில் இந்த மஞ்சள் போட்டு குளித்தோம்னா அந்த மென்சஸ் பிளட்டு வாடையே வராது. அதனால தான் பழைய காலத்தில் இந்த மூணு நாள் மஞ்சள் போட்டு குளிக்கிறதுன்றது. First day, second day, third day இந்த மஞ்சள் போட்டு குளிச்சோம்னா மென்சஸ் ஆன வாடையே வராது.
கஸ்தூரி மஞ்சள்.
கஸ்தூரி மஞ்சள் உடம்பு அந்த வாசனை அதிகமாக இருக்கும்.
ஓகே.
இன்னொன்று இருக்குது ஃபேமிலி லைஃப்பில் இந்த கஸ்தூரி மஞ்சள் போட்டு குளிச்சுட்டு அந்த அம்மா ஃபேமிலி லைஃப்பில் இருந்தால் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப லைஃப் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா அந்த ஸ்கின்னால் நிறைய பேர் அந்த வாடையில் ஃபேமிலி லைஃப் என்ஜாய் பண்ண மாட்டாங்க. இது இது மாதிரி செய்தால் அது மாதிரி வரும். நான் நம்ம பேஷண்ட்டெல்லாம் சந்தோஷமாக சொல்லி இப்போல்லாம் குழந்த பிறந்த அப்புறமும் நான் அதை தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
ம் எளிமை எளிமையான முறையில் செலவு பண்ணாமல் போய் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாமல் செய்யணும்னா பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அதை டெய்லி குடிக்கிறது குடிக்கிறதுனால வந்து ஸ்கின் பளபளன்னு இருக்கும். ஒரு மூணு மாதம் சாப்பிட்டுட்டு பத்து பதினஞ்சு நாள் ஒரு மந்த்து கேப்பு கொடுத்துட்டு திருப்பி மூணு மாதம் சாப்பிடணும். சித்தாவிலே ஒரு மகா ஏலாதி குளிகைன்னு ஒரு மாத்திரை இருக்குது.
ம்.
அது அப்படியே முகத்தை க்ளோ பண்ணும். ஆனால் அது டாக்டர்கிட்ட கேட்டாமல் அது கிடைக்காது, வாங்க முடியாது.
ம். ம்.
ஸோ அதனால் நீங்கள் லோக்கல் சித்தா டாக்டர்ஸ் கிட்ட கேட்டிங்கன்னா ஜென்ரல் ஹெல்த்துக்கு நேச்சுரலாகவே நம்ம இப்போது கொஞ்சம் முகமெல்லாம் வடுக்கலாக இருக்குது, அதுக்கான ம க்ரீம்கள் குங்குமாதி லேபம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது ஃபுல்லாக இது குங்குமப்பூ, மஞ்சள், சந்தனம், அதை போடோம்னா ஃபுல்லாக போயிடும். என் பேஷண்ட் எல்லாரும் மஸ்ட்டுன்னு எழுதி கொடுத்துருவோம். அதை சிந்தூராதி லேபம்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
இப்படியே சொல்லிகிட்டே போனால் இருக்குது ஒரு நாற்பது ஐம்பது மருந்துகள் இருக்குது. ஆனால் நான் மேலோட்டமாக சொன்னதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
சரி, சிலர்லாம் நம்ம டாக்டர் கிட்ட போயிட்டு யூஸ் பண்ணணும். இந்த டை வந்து யார் வேணாலும் அவரி விதை வாங்கிக்கணும். அவரி இலை இல்லை, அவரி விதை தான் பெஸ்ட்டு. அது டார்க் ப்ளூ, இது டார்க் ப்ரௌன். ஸோ டார்க் ப்ளூவும் டார்க் ப்ரௌனும் கலந்தால் ஒரு மைல்டு பிளாக், லைட்டு பிளாக். நம்ம தலைக்கும் குளிர்ச்சி. மருதாணி போடுறதுனால நம்மளுக்கு ஹீட்டு குறையும். களிமண் ஃபேஷியல் ரொம்ப நல்லது.
ம்.
உடம்பு இன்னும் மண் குழியிலே இருக்குது சித்தாவில். தொட்டியில் தண்ணி நிரப்பிட்டு விதை வைப்போம், அதில் மண் போட்டுடுவாங்க, களிமண். அதில் போய் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு எழுது மண் குளியல்.
ஓகே. ஓகே.
அதுதான் இப்போ இது சித்த மருத்துவத்தில் இருக்கிறது.
சென்னையில இருக்காங்க மேம்?
சென்னையில் இப்படி தான் ஸ்பான் வச்சுக்கிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்களா.
மருத்துவம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு வியாபாரமா மாறிட்டு இருக்கு.
அதான் சொன்னேன், சின்ன விஷயத்த கூட பெரிய பத்து அடி பத்து அடுக்கு பில்டிங் வேணும் உங்களுக்கு. ஒரு டாக்டருக்கு வந்து ஏ டு ஜெட் வரைக்கும் பட்டங்கள் இருக்கணும், அப்போ தான் அவங்க போவாங்க. அது மனசு, மக்கள் மனநிலை சரியில்லை. அதனால் மருத்துவம் வந்து வியாபாரம் ஆயிட்டுதுன்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து அவங்க மருத்துவத்தையே பல கோடிகள் கொடுத்து படிக்கிறாங்க.
கண்டிப்பா.
அப்போ அதை விட அதிகமான கோடிகள் அவங்க சம்பாதிச்சாகணும்.
இப்ப நீங்க ஒத்துக்கிறீங்க மருத்துவம் அப்படின்றது வியாபாரமா ஆயிடுச்சுன்னு.
மொத்தமாக சொல்லலை,
ஓகே.
ஏன்னா எனக்கு எனக்கு என்ன என்ன மாதிரி இருக்கிறவங்க, எனக்கு தெரிஞ்ச சில ஹாஸ்பிட்டல், விஜய் ஹாஸ்பிட்டல் எல்லாம் டாக்டர்ஸ்க்கெல்லாம் கமிஷனே தரமாட்டாங்க. நான் இது வரைக்கும் வாங்கினதில்லை.
ஓகே. ம்.
அதனால் விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புவேன். ஏன்னா அந்த கமிஷன் பணம் வந்து பேஷண்ட்டுக்கு ஃபீஸ் குறையும். புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? இப்போது ஒரு என்னால் அவங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் வருதுன்னா எனக்கே மூணாயிரம் நாலாயிரம் தரணும். அந்த மாதிரி சில மருத்துவமனைகள் இருக்குது.
ம்.
விஜயாவில் அது தரவும் மாட்டாங்க, நானும் வாங்க மாட்டேன். அப்போ என்ன ஆகும், பேஷண்ட்டுக்கு பத்தாயிரம் பண்ணுறது ஏழாயிரம் பண்ணிவிடும். அதனால தான் அப்படி ஐடியா பண்ணி அவங்களுக்கு அனுப்புகிறேன் நான், வேற ஒன்றும் இல்லை. இன்னொன்றுன்னா விஜய் ஹாஸ்பிட்டல் திரு நாகரெட்டியார் அவர்கள் இருக்காங்களா, அவங்க வந்து நான் சென்னையில் ஒரு ஸ்கூலில் படித்தப்போ நான் படித்த ஹால் அவர் தான் கட்டி கொடுத்தாரு.
ம்.
அப்போது அது தெரியாமல் அதில் படித்தேன்.
ஓ!
அப்படியே எனக்கு அந்த ஹாஸ்பிட்டல் சம்மந்தம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அவர் ஒரு நாள் வாட்டி ஒரு வாட்டி கூப்பிட்டு என்ன உங்ககிட்ட பேசணும் வாங்கம்மான்னார்.
<laughs> ம்.
எங்கள் அப்பாவோட பெரியவர். நானும் போனேன் போன பிள்ளை அவர் ரெண்டு மூணு மணி நேரம் பேசினார்.
ஓகே.
மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் பேசினார். அவர் அனுபவங்கள், கஷ்டங்கள், பட்ட கஷ்டங்கள், படம் எடுத்தப்போ சிக்கல்கள், அப்புறம் அவர் செய்த ஒரே நல்ல விஷயம் செவன்ட்டி டூவில் விஜய் ஹாஸ்பிட்டல் கட்டினது. அது சந்தோஷப்பட்டார், சொன்னார். அது நிறைய விஷயங்கள் நல்ல தான தான தர்மங்கள் செய்திருக்கிறார்.
ஓகே.
இப்போ கூட ஐம்பதாவது விழா நடந்தது விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு. நானும் போயிட்டு வந்தேன்.
ம்.
ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு விஜய் ஹாஸ்பிட்டல் திறந்து. ஸோ நல்ல மருத்துவமர்கள், நல்ல மருத்துவமனைகள் இருக்குது.
ஸோ கொஞ்சம் வியாபார நோக்கமாக ஆகிட்டவங்களும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கிறாங்க. ஒரு மருத்துவராக இருந்து எனக்கே சொல்ல கஷ்டமாக தான் இருக்குது. அதே மாதிரி சித்த மருத்துவத்துலேயும் சித்த மருத்துவம் முழுமையாக படித்தவங்க கூட சரி, படிக்க அரைக்குறையாக படித்தவங்க கூட சரி, ஒரு பாதி ராத்திரியில் ஸ்லாட் எடுத்துக்கிட்டு எதுவானாலும் இங்கே நாங்கள் எங்கிட்ட வாங்க சரியாக்கணும். கர்ப்பப்பையே இல்லைன்னா எப்படி நீ குழந்தை கொடுப்ப? அவருக்கு டெஸ்டிஸ் விதைப்பைகளே இல்லைன்னா எப்படி குழந்தை கொடுக்க முடியும்?
கரெக்ட்டு. கரெக்ட்.
ஆ குழந்தைக்காகவே இல்லை, எதுவாக கேன்சர் ஆனாலும் நான் குணப்படுத்துகிறேன், கேன்சர் குணப்படுத்துகிறேன்னு சொல்கிறவங்க சுத்தமாக நம்ம நம்பவே முடியாது. நம்ம வந்து அதுக்கான முறையான சி ஆங்கில மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கணும்.
ம்.
அது கூட நான் சொன்னேன்ல, இப்போ ஒருத்தர் மூணு மாதம் தான் வாழ்வாருன்னு சொன்னாங்க, அவர் ரெண்டரை வருஷம் இருந்தார். அந்த மாதிரி தள்ளி வர்றதுக்கு நம்ம கொடுக்கலாம்.
ம்.
வராமல் இருக்கணும் கேன்சர்னு சொன்னால் நான் சொன்ன வாழ்க்கை முறை அதுதான் எல்லாருக்குமே நான் ஆரம்பத்தில் இருந்து சொல்லிக்கிட்டு இப்போ ஐசிஎம்ஆரில் இப்போ தான் சொன்னாங்க, இந்த எண்ணெயை சுட்டு சுட்டு செய்தீங்கன்னா கேன்சர் வரும். ஒரு வாட்டி வடை சுட்டுட்டோம்னா அந்த எண்ணெய் கொட்டிடணும். இப்போ நம்ம பீச்சுக்கு போனால் எப்படி நடந்துக்கிட்டு இருக்காங்க, பஜ்ஜி போண்டா சுட்டு சுட்டு விற்றுக்கிட்டே தானே இருக்கிறாங்க. அவங்க எண்ணெய் கொட்டிட்டா சுட போகிறாங்க.
கிடையாது.
அது செய்தால் அவங்களுக்கு வியா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது காசு. தள்ளு வண்டியில் சுட்டு சுட்டு விற்றுட்டு இருக்காங்களா, அவங்களும் அப்படி தானே விற்றுட்டு இருக்காங்க. அப்புறம் உடம்பு வீணாகாமல் கேன்சர் வராமல் என்ன ஆகும்? இந்த fast food, fast life, money earn பண்ணுறது, பணம் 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 அது ஏர்ன் பண்ணுறது, இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் உருவாகுது.
கண்டிப்பா.
இதை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு அவங்களா திருந்தணும். சொல்லுவார்ல பாட்டு, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை தடுக்க முடியாதுன்ற மாதிரி.
<laughs>
இது வந்து யாரும் அரசாங்கமோ இல்லை மா இதுவோ வந்து கொண்டு தன் தலையிட்டு செய்கிறது இல்லை. மெடிக்கல் எத்திக்ஸ், மருத்துவ விதிமுறைகள், அதற்படி நீ ப்ராக்டிஸ் பண்ணாலே நல்ல ஒரு மருத்துவராக இருக்க முடியும்.
ஓகே.
சின்னதை பெருசாக்கி பயமுறுத்தி அதை செய்யாமல் நல்லபடியாக செய்யணும்னா செய்யலாம். அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இது கொஞ்சம் எத்திக்ஸ் மீறி காசு ஆசை பிடிச்சவங்களும் இருக்கிறாங்க.
ஓகே.
அதனால தான் நான் அது கொஞ்சம் வியாபாரம் ஆயிடுச்சுன்றதும் என்னால் மறுக்க முடியல இருக்கேன். ஏன்னா ஏன் நானே பார்த்துருக்கேன்.
ஓகே.
ஏன்னா இந்த குழந்தை இல்லாதவங்க போகிறாங்கல்ல, அந்த ஆணுக்கு உயிரணுக்களே இல்லை சுத்தமாக.
ம்.
அந்த அம்மாவுக்கு அஞ்சு ஐவிஎஃப் செமனில் அவருக்கு உயிரணுக்கள் இல்லை.
ஓகே.
என்ன பிரயோஜனம்? யாருடைய செமன் எடுத்து ஐவிஎஃப் பண்ணுறீங்கன்னா அந்த அம்மாவுக்கு தெரியாது. மூணு டிஎன்சி, நாலு லேப்ரோஸ்கோப்பி. ஆனால் மெயினாக குழந்தைக்கு உயிர் கொடுக்குறது என்ன? உயிர் அணுக்கள். அந்த அது ஜீரோ. அது அந்த நான் என்கிட்ட வந்தப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு தெரியுது. இப்போ இதெல்லாம் அந்த பண்ணவங்கெல்லாம் இப்போ காசுக்காக தானே பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா.
இப்போ அந்த ஊசிகளால் அவங்களுக்கு பணம் மட்டும் நஷ்டம் இல்லை, அதனால் அந்த அம்மாவுக்கு வேறு பெரிய நோய்கள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஃபைல்ஸ் நான் அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அது பார்க்குறப்பெல்லாம் மனசு வலிக்குது.
ம்.
என்ன செய்யறது? அவங்கக்கிட்ட கேட்பேன், காசு கொடுத்து ஏம்மா கஷ்டம் வாங்குறீங்க, நீங்கள் சும்மாவே இருங்கம்மா, அது ஒரு சிறந்த வைத்தியம். ஏன்னா இதில் என்ன ஒரு நன்மைனா, சும்மாவே இருந்து என்கிட்ட வந்தாங்கன்னா நான் ஒரு ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் பண்ணால் போதும். இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தால் நான் ஒன்று ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பண்ண வேண்டியதாகிடும். அவங்களுக்கு பின் விளைவுகளெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. அந்த ஹார்மோன்ஸ்னால வந்ததெல்லாம் அதுக்கான மருந்துகள் நிறைய நாள் வாங்கிக்கும்.
ம்.
அதனால் என் துறையிலேயே நான் தேவையற்ற இந்த மாதிரி பரிசோதனைகள் தேவையற்ற முறையில் வந்து க அந்த அந்த ஆணுக்கு கருத்தரிக்கிற அளவுக்கு உயிரணுக்கள் இல்லை, அதை கொண்டு வரத்துக்கு அவங்க லைனில் மருந்துகள் இல்லை.
அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இந்த யூட்ரஸை நோண்டிக்கிட்டே இருந்தால் தான் காசு, அதனால் இதை நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சட்டியில இல்லை இல்லைன்னா அகப்பையில் எப்படி வரும்?
நீங்க சொல்றத பார்த்தா கைனக்கிட்ட போறதுக்கே வந்து நிறைய பேர் பயப்படுவாங்க போலயே.
சில விஷயங்கள்ல இந்த இந்த குழந்தையின்மைக்காக பொதுவாக க பிரசவம்னா அவங்க ரெண்டு உயிரை காப்பாற்றுறாங்க, அவங்கள பாராட்டி ஆகணும்.
ம். கண்டிப்பா.
ஆ ஒரு பெரிய உயிரும் காப்பாற்றுறாங்க, சின்ன உயிரும் காப்பாற்றுறாங்க, அதையும் நம்ம பாராட்டி ஆகணும். அது மாதிரி நிறைய பேர், நான் சொன்ன மந்தவெளியில் டாக்டர் லீலாவதின்னு ஒரு அம்மா, அவங்க எவ்வளோ பெரிய எத்தனை வருஷம் சர்வீஸ், இப்போ தான் அவங்க இறந்துட்டாங்க சமீபத்தில். அவங்க அந்த அம்மா நடிகை சாவித்திரியோட ஃப்ரெண்ட், அவங்க அவங்க தான் நிறைய விஷயங்கள் அந்த அம்மா பற்றி சொல்லுவாங்க. அங்கே மீட்டிங் பிளேஸும் வைப்பாங்க. எங்கள் அம்மாவும் அவங்களும் ஏ அந்த ச நடிகை சாவித்திரியும். ஓ அந்த மாதிரி அந்த அம்மா அவ்வளோ பிரசவங்கள் பண்ணுவாங்க. இவங்களுக்கு ஒரு பையன் பிறந்தாரு பிறந்தாங்க சாவித்திரி அம்மாவுக்கு.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய ரூம் கட்டி கொடுத்தாங்க. அவங்க அந்த ஹாஸ்பிட்டலோட இணைஞ்சு ஒரு பெரிய ரூம் கட்டி கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி மருத்துவர்கள் எல்லாம் நிறைய பேர் இன்றும் இருக்கிறாங்க.
ஓகே.
கொஞ்சம் வியாபார நோக்கமான மருத்துவர்கள் அதிகமாயிட்டாங்க. அதுக்கு எதுக்காவது மெடிக்கல் காரணங்களை எப்படியாவது சொல்லுவாங்க.
<laughs>
அது அரசாங்கத்து மேலே நம்ம எல்லாத்துக்கும் பழி சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்ம நம்ம சில விஷயம் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் நம்ம செய்துக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா. ஸோ நம்ம தான் அவேர்னஸா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
அவேர்னஸ்ஸாக இருக்கணும். நம்மளை நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்மளை நம்மளை காப்பாற்றிக்கும் அலர்ட்டாக இருக்கணும். நம்ம பிள்ளைகளை காப்பாற்றிக்கிறதும் அலர்ட்டாக இருக்கணும். நம்ம தொழில் செய்கிறப்பவும் நீதி நேர்மையாக மனசாட்சிக்கு பயந்து நியாயமாக செய்யணும்.
ஏதாவது ஒன்று ஆகி டிசீஸ் வந்துட்டா கூட டாக்டர்ஸ்ட்ட போறதுக்கும் அலர்ட்டா இருக்கணும்.
போனோம் டாக்டருங்க செலக்ட் doctor அமையிறதும் கடவுள் கொடுத்த வரம், doctor அமையிறதும் நம்மளுக்கு கடவுள் கொடுத்த வரம்.
செலக்ட் பண்றதுல.
அதுக்கு தான் நான் ஃபேமிலி டாக்டர்ஸை வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா ஃபேமிலி டாக்டர்ஸ் பெரும்பாலும் அப்படி இருக்க மாட்டாங்க.
இப்போ சிறு வயசுல இருக்கவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல உணவு முறையில இருப்பாங்க, ஜிம் போயிட்டு இருப்பாங்க. ஆனாலும் திடீர்னு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லி இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசுல எல்லாம் நிறைய ஆண்கள் இறந்து போறாங்க ஸ்பெசிஃபிக்கா. அதுக்கு என்ன காரணம் மேம்?
என்ன ஒன்றே ஒன்று தான் காரணம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து ப கொஞ்சம் உணவு முறையினால் சுகர் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்திருக்கும். அதை அவங்க செக் பண்ணிக்க மாட்டாங்க.
ஓகே.
நம்மளுக்கு சின்ன வயசு, நாம ஏன் செக் பண்ணிக்கிறது? டான்ஸ் ஆடிக்கிட்டே போகிறாங்க, பாட்டு பாடிக்கிட்டே போகிறாங்க, வீட்டு தெருவில் நடந்துக்கிட்டே ஒரு பொண்ணு போயிட்டே இருக்கு, டக்குன்னு வந்துடுச்சு.
ஓகே. ஓகே.
என்னென்னா அந்த பிளட் சுகர் டெஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பிளட் சுகர், சின்ன வயசாக இருந்தால் கொஞ்சம் முப்பது நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி.
ம். கண்டிப்பா எடுக்கணும். ம்.
அதில் ஒருவேளை கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தால் ஒரு இசிஜி, ஒரு எக்கோ, அதை எடுத்துட்டாலே ஒன்றும் பிளாக் இல்லைன்னு தெரிஞ்சு போயிடும். அது நிறைய பேர் அதை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க.
ஓகே.
தேவைப்பட்டால் பிளாக் இருக்குதுன்னா அந்த ஸ்கேன் எக்கோ ஸ்கேன்லேயே தெரிஞ்சிடும்.
ம்.
அப்போ அவங்க ஒரு ஆஞ்சியோகிராம் பண்ணிவிடுவாங்க. அது ஒன்றுமே தொந்தரவே கொடுக்காது. சின்ன விஷயந்தான் இது, பெரிய விஷயமே கிடையாது. ஸோ இதை எடுத்துக்கிட்டால் அந்த திடீர் சாவுகளை தடுக்கலாம்.
ஆனா யங்ஸ்டர்ஸ்க்கு இதை பத்தின அவேர்னஸ் இல்ல.
அவேர்னஸ் இல்லை, நம்மளுக்கு எதுக்கு வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய ஹேபிட்ஸ் வேறு மாதிரி இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அதனால் அவங்க அதை செய்யணும்னு சொல்கிறேன் நான். இருபது பத்தொம்பது இருபது வயசு ஆகிட்டால வருஷத்துக்கு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிங்க. என்ன அது, யார் எதுக்கும் செலவு பண்ணுறீங்கள, வெளியில் டூர் போகிறோம், பிக்னிக் போகிறோம், என்ன செலவு பண்ணுறோம். அதனால் நம்ம வருஷத்துக்கு ஒரு வாட்டி த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் செலவு பண்ணி நம்ம பிளட் டெஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதில் கொலஸ்ட்ரால் இருந்தால் ஒரு இசிஜி எக்கோ ஸ்கேன் ஒன்று எடுத்துக்கலாம், அவ்வளோதான், தீர்ந்து போச்சு.
ஓகே. Okay ma'am.
அது செய்யாததுனால அந்த பலன் விபரீதம் ஆகிட்டு அவங்களுடைய ஓவர் ஆட்டிடியூடாக பாடுறப்போ ஆடுறப்போல்லாம் அந்த அது வந்து சடனாக அந்த ஹார்ட்டுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுத்துட்டு அந்த அட்டாக் வந்துடுது, வேறு விதமாக அந்த வந்துட்டு விழுந்துடுறாங்க.
ம்.
இதுதான் ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சுது. நான் இது பற்றி எனக்கு சில கார்டியாலஜிஸ்டோட பேசினேன், அவங்களும் அதை தான் சொன்னாங்க.
ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் வந்து எந்த மாதிரியான உணவு பழக்கங்களை வந்து ஃபாலோ பண்ணணும்? அண்ட் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான உணவு பழக்கங்களை ஃபாலோ பண்ணணும் மேம்?
ப்ரெக்னென்ட் லேடிஸுக்குன்றப்போ வாமிட் அதிகமாக இருக்கும், அதுதான் மசக்கன்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஜூஸ், பழங்கள் நிறைய, மாதுளம் பழம், apple juice, dry K grapes அந்த மாதிரி கொடுக்கலாம். நல்லா என்வி சாப்பிட்றாங்கன்னா மட்டன் சூப் கொடுக்கலாம், மட்டன் கொடுக்கலாம்.
ஓகே.
அந்த செவரட்டின்னுவாங்க மண்ணீரல், அது சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
ம்.
ஏன்னா அவங்க என்ன அளவில் ஸ்ட்ரென்த்தில் இருக்கிறாங்களோ அதுக்கு ஒன்றரை மடங்கு ஸ்ட்ரென்த் இருக்கணும் டெலிவரிக்கு. அயன் கால்சியம் அதிகரிக்கணும்.
ம்.
ஸோ இந்த ட்ரை கிரேப்ஸ் எல்லாம் கொஞ்சம் அது சித்தாவில் திராட்சாதி லேகியம், திராட்சாதி சூரணம், திராட்சை அரிஷ்டம் அப்படின்னா திராட்சை பழத்தினால செய்யுது.
ம்.
ஏன்னா திராட்சை பழத்தில் அவ்வளோ அயன் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் நிறைய கொடுப்பேன். முத்து சிப்பி இருக்குல்ல, முத்து, அந்த முத்து சிப்பியில் ஒரு பஸ்மம் செய்வாங்க, அது கால்சியம் கொடுக்கும், நேச்சுரல் கால்சியம் கொடுக்கும்.
ம். ஓகே. ஓகே.
இந்த வெத்தலை பாக்கு போட்டுக்க சொல்லுவாங்க ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்கும். மூணு அல்லது நாலு வெத்தலை, அதில் ஒரு கலப்படம் இல்லாத பாக்கு, ஒரு சின்னதாக கலர் இல்லாத சுண்ணாம்பு, நேச்சுரல் கால்சியம். இந்த டயட்டெல்லாம் சாப்பிட சாப்பிட நான் மருந்துகள் கொடுக்குறேன், சித்த மருந்துகள்.
ம்.
அது கரு குழந்தைக்கே ஒரு பெரிய கவசம் மாதிரி அமையும்.
ஓகே.
ஆ அந்த குழந்தை நோய் நோயை நோ வளர்ந்த பின்னாட நோய் இல்லாமல் வளரும். ஸோ அதனால் அந்த டைமில் கொஞ்சம் ஹீமோகுளோபின் பர்சன்டேஜ் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், கால்சியம் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு அஞ்சு மாதத்துக்கு இப்போ அந்த டைமில் பெரிய எக்ஸசைஸ் எல்லாம் செய்யக்கூடாது. அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி பின்னாடி கொஞ்சம் நடக்கணும். இது வந்து ஒன்றும் ஹார்ம்லெஸ் எக்ஸசைஸ். கர்ப்பிணிகளும் மாடிப்படியெல்லாம் ஏறாமல் நடக்கணும், ஃப்ளாட்டாக நடக்கணும்.
ம்.
பிரசவத்தை வந்து சிசரின் இல்லாமல் அதை பார்த்துக்கிறதுக்கு உதவும் நான் கொடுக்குற மருந்துகள்.
ஓகே.
பெரும்பாலும் நான் இப்போ இந்த வாரத்தில் எனக்கு என்னுடைய சித்தா பேஷண்ட்ஸ் ரெண்டு பேரும் டெலிவரி ஆனாங்க விஜய் ஹாஸ்பிட்டல், ரெண்டு பேரும் நார்மல் டெலிவரி. அந்த மாதிரி நார்மல் டெலிவரி இயற்கையாக நடக்கணும்.
ஓகே.
சிசரின்ன்றது ரொம்ப முடியாமல் அவங்களுக்கே சுகர் ப்ரெஷர் இருந்து கொஞ்சம் ஒபிசிட்டி குண்டு உடம்பாக இருந்து வேறு வழி இல்லாமல் இருக்கிறப்ப செய்ய வேண்டிய தவிர எல்லாருக்குமே சிசரின் பண்ணணுன்ற ஒரு அவசியம் இல்லை.
ஆமா. ஏன்னா இப்போ சிசேரியன் அப்படின்ற ஒண்ணு வந்து ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு ரிஸ்க் எடுத்துக்க பயப்படுறாங்க டாக்டர்ஸ். வெயிட் பண்ணி பெயின் வர வச்சு இது இருக்கிறதுக்குள்ள இதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, ஈஸியாக முடிஞ்சிடணும்னா சிசரின் பண்ணிடலாம்.
அண்ட் ஆல்சோ இப்போ பேரண்ட்ஸே கேட்குறாங்களே மேம், நல்ல நேரத்துல இந்த நல்ல நேரத்துல தான் வந்து குழந்தை பிறக்கணும் அப்படிலாம் கேட்குறாங்க.
பேரண்ட்ஸ் இல்லை, அது எப்படி அது ஜாதகம் பொருந்தாது. பேஷண்ட்டே கேட்குறாங்க, பேஷண்ட்டே கேட்குறாங்க.
ம்.
நல்ல பரணி நட்சத்திரம் பார்த்து இன்றைக்கி பண்ணுங்க அந்த டைம் சொல்லி, அதெல்லாம் ஜாதகமே கிடையாது.
ஓகே.
நேச்சுரலாக பிறக்கிறது தான் ஜாதகம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த வலி இருக்குல்ல, அந்த டைமில் கொஞ்சம் சில மினிட்ஸ் வருது, அந்த வலிக்கு பயந்து சில பெண்கள் வந்து எங்களுக்கு சிசரின் பண்ணிடுங்கன்னு கேட்குறாங்க.
ஓகே.
எனக்கே ஒரு doctor சொல்லி, லேடி doctor சொல்லி ஃபோன் பண்ணி, அதுவும் என் பேஷண்ட் தான் வருத்தப்பட்டாங்க ரொம்ப. ஸோ அந்த மாதிரி சிசரின் பண்ணாமல் நம்ம காப்பாற்றிக்கணும்.
ஓகே.
பிறந்த குழந்தைக்கு குறைஞ்சது ஆறு மாதத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கணும்.
ஓகே.
அந்த தாய்ப்பாலுக்கு சிறந்த மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. என் என் பேஷண்ட்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட நைன் மந்த்ஸ் ஒன் இயர், அப்படி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் ஒன் இயர் கொடுக்குறாங்க.
ம்.
ஆஃபீஸ் போகிற பெண்கள் ஒரு ஆறு மாதம் கொடுக்குறாங்க. டயட்டெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா நல்லா பிஞ்சு காய்கறிகள் எல்லாம் சாப்பிடணும். கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் சித்த மருத்துவத்தில் இந்த ஆட்டு தலை இருக்குல்ல, அதை நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைக்கு தலை ஆடுதில்ல, அது கொஞ்சம் ஆடாமல் அப்படியே நிற்கும்.
ம். ம். Okay ma'am.
பால் சுறா கொடுத்தோம்னா நல்லா பால் சுரக்கும்.
ம். ஓகே.
அப்புறம் பிறந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு தாய்ப்பால், நாலு மாதம் ஃபுல்லாக கண்டிப்பாக தாய்ப்பால், அஞ்சாவது அல்லது ஆறாவது மாதம் சாதம் கொஞ்சம் சீரகத்தூள் கொஞ்சம் நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுக்குறப்ப டெய்லி கொடுக்க கொடுக்க அந்த சாதத்தின் அளவு ஏறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
அந்த சாதத்தில் கொஞ்சம் ஒரு நாள் கேரட்டு, ஒரு நாள் பீட்ரூட்டு, ஒரு நாள் உருளைக்கிழங்கு அந்த மாதிரி போட்டு பிசைஞ்சு கொடுத்துடலாம். அதான் ஏன் ஒரு ஏழாவது எட்டாவது மாதம் வர்றப்போ ஒரு முட்டை, முட்டையோட முதல்ல மஞ்சள் கரு தான் கொடுக்கணும் குழந்தைக்கு, வெள்ளைக்கரு தான் அப்புறமா கொடுக்கணும்.
Okay. Okay. ம்.
அதே மாதிரி அது கொடுத்து ஒரு மூணு மாதம் ஆகி ஒரு ஒன் இயர் ஆகிறப்ப நாம் என்ன சாப்பிட்றோமோ அதுவே அளவு கம்மியாக குழந்தைய சாப்பிட வச்சு. ஸோ குழந்தை பிறந்ததுலேருந்து அவங்க முதுமை அடைகிற வரைக்கும் ஆரோக்கியமாக நல்லபடியாக வாழணும்னா சாப்பாடு முறையும் பழக்க வழக்கங்களும் உடல் பயிற்சியும் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் ஆரோக்கியமாக டாக்டர்கிட்ட அதிகமாக போகாமே நல்லபடியாக வாழலாம். என்னுடைய சித்தா குழந்தைங்கள்லாம் சொல்லுவாங்க, டாக்டர் தடுப்பூசிக்கு தான் டாக்டர்கிட்ட போயிருக்கோம், நாங்கள் போனதே இல்லை இது வரைக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மாதிரி அவங்க ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து குழந்தை நல்லா மூளை வளர்ச்சி நல்லா இருக்கணும், படிப்பு நல்லா படிக்கணும்லாம் மருந்து சும்மாவே வந்து வாங்கிட்டு போவாங்க. சரி, அவங்க ஆறுதலுக்கு அது நல்ல விஷயம். மெமரி பவர் ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லி அவங்களுக்கு அது மெமரிக்குன்னு இல்லை, சளி சேராமல் இருந்தால் மெமரி பவர் இயற்கையாக ஜாஸ்தி இருக்கும். ஸோ நல்ல உணவு முறைகள் சாப்பிட்டு நல்ல பழக்க வழக்கங்களை கடைப்பிடிச்சு நீங்கள் எல்லாம் ஆரோக்கியமாக வாழணும்னா இவ்வளோ நேரம் நான் சொன்ன இந்த உணவு முறைகளை நீங்கள் கடைப்பிடிச்சாலே போதும், உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் நீங்கள் நல்லபடியாக பல்லாண்டு வாழலாம்.
Okay ma'am. Like நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேருக்கு இந்த டவுட்ஸை வந்து இவ்வளோ நேரம் டைம் ஒதுக்கி நீங்க வந்து சால்வ் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி.
நானும் கூட உங்களுக்கு நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா இதில் வந்து நிறைய கன்ஃபியூஸ் ஆகிட்டு வ உடம்ப வந்து தவறாக த நமக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு தவறாக நினச்சிக்கிட்டு தேவையில்லாத வைத்தியமெல்லாம் பண்ணிக்கிட்டு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு ஒரு தெளிவு ஏற்படணும். அது வந்து நம்ம Social Talkies மூலமாக அதை நம்ம தீர்த்து நல்லா விளக்கம் சொல்லியிருக்கிறோன்றதுனால எனக்கு ஒரு மனநிறைவு.
கண்டிப்பா.